அன்பின் வணக்கம். நாள் இருநூற்றி இருபத்தி எட்டு, கவிதை இருநூற்றி இருபத்தி எட்டு. கவிஞர் ச மோகனப்ரியா. கவிதை ஜெஸ்ஸியாக வாழ்தல். கஞ்சியிட்ட காட்டன் புடவை அவள் அணிந்ததில்லை. மேக்கப் கூட அதிகம் இட்டதில்லை. அன்று முதல் முறை நீ ஜெஸ்ஸியாக அவளை பார்ப்பதாக கூறினாய். அன்றிலிருந்து அவள் ஜெஸ்ஸியாக நடமாடத் தொடங்கினாள். பன்னீர் ரோஜா நிற உதட்டுச் சாயத்தினை வாங்க கடைகடையாய் ஏறி இறங்கினாள். சுருள் சுருளான தலைமுடியை நிமிர்த்த அதிக முயற்சிகள் எடுத்தாள். எல்லாம் அந்த நொடி வரைதான். ஷாலினி போல துப்பட்டாவை கழுத்தோடு அணிந்த பெண்ணோடு உன்னை நெருக்கத்தில் பார்த்தபோது அவள் உள்ளிருந்த ஓராயிரம் ஜெஸ்ஸிகள் உடைந்து சிதறினார்கள். ஒவ்வொரு இரவும் வானத்தில் நீ பார்க்கும் நட்சத்திர மினுக்குகள் அவளின் சிதறல்கள்தான் என்று நீ அறிவாய்தானே? தேன்கூட்டிற்காக கவிதையை வாசித்தவர் ரெ விஜயலெட்சுமி.